கூலி, எஸ், இந்த திரைப்படம் இன்னும் சற்று நேரத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சற்று நேரத்தில் ரிலீஸ் ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதாவது இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது, என்ன கதையாக இருக்க போகுது, யார் எப்போ வரப்போகிறா, என்ன கேரக்டர் பண்ணியிருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இப்போ வரைக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சத்யராஜ் சார் வந்து superstar ரஜினிகாந்துடைய ஃப்ரெண்டாக பண்ணியிருக்காரு. அண்ட் சத்யராஜுடைய பொண்ணா sruthihasan அப்படின்னு கதைப்படி ட்ரெய்லர் படி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும்தான் இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கு. நாகார்ஜுனா வில்லனாக பண்ணியிருக்காரு, வில்லனுக்கு அடியாளாக சௌபின் பண்ணியிருக்காரு. உபேந்திரா என்ன கேரக்டர், ஆமீர் கான் என்ன கேரக்டர் அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. இந்த கதையும் எதை சுற்றி நகருது அப்படிங்கிறது தெரியல. ஒரு படத்தை நம்ம பார்க்குறப்போ வந்து எப்பவுமே நிறைய பேர் வந்து சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, இந்த படத்தில் நான் எதிர்பார்த்தது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், நாம் ஒரு படத்தை பார்க்கும்போது எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனோம்னா, பிளாங்காக போனோம்னா அந்த படம் நமக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நம்ம ரசிக்கிற மாதிரி மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது அதில் ஒரு புது ட்விஸ்ட்டு கிடைக்கலாம், புதுசாக ஒரு விஷயம் தோணலாம், எல்லாமே இருக்கும். அதனால் டூ மச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுக்குமே நம்ம வச்சுக்க வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் superstar ரஜினிகாந்தோடைய திரைப்படத்தை தியேட்டரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு டைகார்ட் ஃபேன்ஸ் விரும்புறதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு முறை, ஒரே ஒரு முறை அந்த ஸ்க்ரீனில் உங்களை பார்க்கணும் தலைவா அப்படின்னு. அந்த ஃபஸ்ட்டு ஷாட் பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் ஹாப்பி, ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் கதையில் அது இருக்கு இருக்கு அது பார்த்துக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஷாட் பார்த்துட்டோம் அப்படின்வாங்க. ஸோ அதனால் வந்து rajini சார் படத்துக்கு அப்படித்தான் எல்லா ரசிகர்களும் அவங்க மனசில் வந்து கற்பனை பண்ணி அவங்க மனசில் நிறைய எண்ணங்களை வச்சுட்டு வராங்க. ஸோ இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் படமாக இருக்குமா, இல்லை superstar ரஜினிகாந்தோடைய படமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போது மிகப்பெரிய ஒரு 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 this R தட்டுங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, superstar ரஜினிகாந்த் அவர்கள் ஆடியோ லான்ச்சில் சொல்லும் போதே சொல்லிட்டாரு, அதாவது இந்த படம், இந்த படத்தின் கதாநாயகன் ஒரிஜினல் ஒரிஜினல் உண்மையான கதாநாயகன், இந்த படத்தின் உண்மையான கதாநாயகன் லோகேஷ் கனகராஜ் அவர்களே அப்படின்னாரு. ஸோ அந்த உண்மையான கதாநாயகன் லோகேஷ் கனகராஜ் அவர்களேன்னு எதுக்கு சொன்னாருன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வைப் இருக்குது யங்ஸ்டர்ஸ் மத்தியில். பெரிய ஒரு ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து லோக்கி படம் லோக்கி படம் லோக்கி படம்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வைப் இருக்காங்க. அந்த வைப்புக்காக வந்து superstar என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இது லோக்கியோட படம் தான் அப்படின்னு இருக்கார். ஸோ லோகேஷ் கனகராஜ் எப்படி எடுக்கிறார், அவருடைய ஸ்டைலில், அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்கில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதுதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒன்று. ஸோ இந்த படத்தில் வந்து கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கேரக்டரையும் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, அந்த கேரக்டர் உண்மையிலேயே வந்து கரெக்டாக அதுக்கு சூட் ஆயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் படம் பார்க்கும்போது தான் தெரியும். அண்ட் அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து டுவர்ட்ஸ் the end எப்பவுமே ஒரு கேரக்டர் வந்து அறிமுகப்படுத்துவார். ஒருவேளை இந்த படத்தில் அந்த டுவர்ட்ஸ் the end தான் ஆமீர் கான் அறிமுகப்படுத்த போறாரா, செகண்ட் ஹாஃப்ல தான் வரப்போறாரா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரப்போகிறது இல்லையா? கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரில. ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை செகண்ட் ஹாஃப்க்காக வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஆமீர் கான் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது, செகண்ட் ஹாஃபில் ஆமீர் கான் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த பாடல் என்ன, செகண்ட் ஹாஃபில் ஆமீர் கான் வரக்கூடிய இடங்கள் என்ன அப்படிங்கிறதும், ஆமீர் கானுக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் உள்ள பிரச்சனையா, ஃப்ரெண்டா, ஹெல்பிங்கா, அது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் ஒரு கதைப்படி ஒரு இடத்துல ரிவீல் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nagarjuna wraps up, after Nagarjuna wraps up Aamir Khan is entering அப்படின்னா ஒரு வில்லன் முடிந்த பிறகு இன்னொரு வில்லன் வருவது அப்படின்னு சொன்னா, அதாவது இவன் கிடையாது, இவனுக்கு மாஸ்டர் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம். எப்பவுமே வந்து இப்பெல்லாம் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க என்னன்னா, இங்கே ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா இவங்க ஆப்ரேட் பண்ணுறவன் ஒரு நார்மல் தான், இவனுக்கு டாப்ல ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து ஆக்சுவலாக இந்த நாட்டில் கிடையாது, அவன் வேற நாட்டில் இருக்கான், அவன் வர்றான் இப்போ அப்படின்னா அது என்ட்ரி. அந்த என்ட்ரி இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஆமீர் கானுடைய டாட்டூ அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மைட் பி அவர் தாய்லாண்ட்லேருந்து வரலாம் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்குது. Thailand or something like that, அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து வர்றது, அவர் அங்கே தான் வந்து ஹிடனாக இருக்கார், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. ஸோ இந்த கதை எதை மையமாக கொண்டது? வெறும் வாட்ச் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டார் லோகேஷ். வாட்ச் ஃபேக்ட்ரியில் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதில் என்ன இருக்குது? வாட்சில் எவ்வளோதான் கோல்டை வச்சு கடத்தினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கடத்தி எப்போ முடியாதே. சரி, டைமண்டே வச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எப்போ முடியாதே. அப்போ கோல்டு டைமண்ட்லாம் இல்லை, இந்த நெட்வொர்க் வேறு ஏதோ பண்ணுறாங்க சார் அப்படின்னு காளி வெங்கட்டோட வாய்ஸ் லைட்டாக கேட்டுச்சு இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த கதையில் வந்து வேற ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது என்னன்னா, சமீபத்தில் நான் பார்த்த அந்த ஒரு போஸ்டர் தான். superstar rajinikanth அவர்கள் கோடாரி வச்சுக்கிட்டு இப்படி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் இருக்கு. இந்த போஸ்டரை பார்க்கும்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தில் இதே மாதிரி ஒரு படத்துக்காக superstar அவர்கள் கோடாரி எடுத்து இப்படி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் இருந்தது. பட் அந்த படத்துடைய கதைக்கும் அந்த கோடாரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இந்த படத்துடைய கதைக்கும் இந்த கோடாரிக்கும் கூலிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. அந்த படம் என்னன்னா ஜானி. ஜானியில் அவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கில்லர்லாம் கிடையாது. அதில் வந்து ஒரு திருடனாக ஒரு கேரக்டர் வருவார், இன்னொரு கேரக்டர் வந்து ஒரு கொலை செஞ்சுட்டு ஊரை சுற்றும், அப்படி ஒரு கேரக்டராக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த படத்தில் it's completely different. ஆனால் இந்த படத்தில் வந்து அதே மாதிரி இந்த டயலாக்ல, இதில் ட்ரெய்லரில் வரக்கூடிய டைலாக்ல எட்ரா கொக்கி அப்படின்னு, அந்த எட்ரா கொக்கி அப்படின்னு சொன்னோன்னே கொக்கி, கொக்கின்னா என்ன அப்படின்னா மூட்டை தூக்கும்போது அந்த ஒரு நாட் போட்டுன்னு எடுப்பாங்க. சாதாரண மூட்டைக்கு ஒரு கொக்கி ஒன்று இருக்கும், அப்படி போட்டு வச்சு இப்படி தூக்குவாங்க. இது முன்னாடி மூட்டை தூக்குறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் அதை பார்த்துருக்கேன். அந்த கொக்கியா கண்டெய்னர் அதே மாதிரி தூக்கும்போது கொக்கி அது ஒன்று இருக்குது, அந்த கொக்கியா இல்லை கொக்கிங்கிறதுக்கு வேற ஏதாவது எலிமெண்ட் வச்சுருக்காங்களா, இதெல்லாமே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுவும் அந்த பெட்டி மேலே கை வைக்கிறார். அந்த பெட்டி மேலே கை வைக்கும்போது எட்ரா கொக்கி அப்படின்னா அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது? இந்த எப்பவுமே இந்த logeshkanagaraj ஒரு படத்தில் இல்லை, அந்த பெட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு சமாச்சாரம் வச்சிடறாப்புல. இந்த கைதி படத்தில் வந்து இந்த பெட்டிக்குள்ளே இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து இதுலேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. So let us wait and see.
கண்டிப்பாக அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நம்புகிறோம். அண்ட் இந்த படத்தை நான் சொன்ன மாதிரி லாட்ஸ் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு வச்சுக்காதீங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் பிளைண்டாக ஜஸ்ட்டு superstar படம் பார்க்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மட்டும் தேட்டருக்கு போங்க. அப்படி தேட்டருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நார்மல் மைண்ட் செட்டில் வருவீங்க. மறுபடியும் சொல்கிறேன், செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த வயசில் ஒருத்தர் வந்து படம் பண்ணுறாரு அப்படின்னா வேர்ல்டுலேயே அது ஒரே ஸ்டார் தான் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் ஹீரோவாக பண்ணுறாருன்னா that is superstar Rajinikanth அவர்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் தலைவனுக்கு நான் ரசிகன் மட்டும் இல்லை, என் தலைவரை நான் மதிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். மதிப்பேன். அதாவது இந்த படம் பார்த்துட்டு வரும்போதே எனக்கு வந்து இந்த படம் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அதெல்லாம் எதுவும் இல்லை. என் தலைவர் நல்லா இருக்கணும், நல்லா படம் பண்ணியிருக்காரு. இன்னும் எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன், அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்னார், இந்த மரம் சாயும் போதெல்லாம் என்னை தூங்கி தாக்கி பிடிச்சிருக்கீங்க, ஏன்னா வந்து இந்த மரம் சாயும் போதெல்லாம் என்னை தாங்கி பிடிச்சிருக்கீங்க, தூக்கி விட்டுருக்கீங்க, உங்களுடைய பாதங்களை நான் தொட்டு வணங்குறேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்களை சொன்னார். ஆனால் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா அது கிடையாது தலைவரை, இன்னிப்பவும் சொல்கிறேன், நாங்கள் எப்பெல்லாம் தோண்டு விடுறோமோ, எப்பெல்லாம் எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருதோ, கஷ்டங்கள் வருதோ, அப்போ எல்லா நேரத்துலையும் உங்கள் படம் பார்த்து தான் நாங்கள் மறுபடியும் எனர்ஜி பூஸ்டர் மாதிரி வெளியில் வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நாங்கள் தோளா இல்லை எங்களுக்கு நீங்கள் மரமா, அந்த நிழல் தரும் மரமாங்கிறது எப்பவுமே வந்து ரெண்டுத்துக்கும் டிபெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்க முடியாது. அந்த வகையில் வந்து இந்த படம் எப்படி இருந்தாலும் என்ன மாதிரி இருந்தாலும் நாங்கள் ரசிப்போம், ஜாலியாக பார்ப்போம். And all the very best to Lokesh Kanagaraj and team, all the very best to the all the actors. And எனக்கு ரொம்ப பிடிச்ச Sathyaraj sir, after long time ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் வந்து மீண்டும் ஒரு காம்பினேஷன். ஸோ அவருடைய காம்பினேஷன், அதுக்கப்புறம் Nagarjuna the charming star, the king அவருக்கும், அண்ட் ஆல் இண்டியா லெவலில் இன்றைக்கும் வந்து நல்ல புதிய கதைகளை அற்புதமாக படமாக்கி கொண்டிருக்கும் திரு ஆமீர் கான் அவர்களுக்கும், அண்ட் sruthihasan ஒரு நல்ல சிங்கர், ஒரு நல்ல ஆக்ட்ரஸ், அண்ட் உலகநாயகனுடைய பொண்ணாக இருந்தாலும் superstar ரஜினிகாந்த் படத்தில் நடிக்கும்போது I feel so energetic அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So hats off to him her. And the next thing is Soubin. Soubin வந்து ஒரு இயக்குனர், அதே சமயத்தில் நடிகர். சமீபத்தில் நிறைய படங்களில் வந்து நடித்து கலக்கிட்டு இருக்காரு, பிரமாதமாக டான்ஸ் ஆடிருக்காரு. அண்ட் பூஜா ஹெக்டே அவங்க ஒரு டான்ஸ்க்கு வந்திருக்காங்க. ஒரு டான்ஸ்க்கு மட்டும் தான் பூஜா ஹெக்டேன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வேறு யாரோ ஆர்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம உபேந்திரா, லாட்ஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் கன்னடத்தில் வந்து அவர் எடுத்த அந்த ஓம் அப்படின்னு rajini சார் சொன்ன அந்த படம் யாராவது நீங்கள் பார்க்கலன்னா ஒரு தடவை பாருங்கள். அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட ரொம்ப ராவான ஒரு படம் அது. அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே அந்த ஓம்ங்கிற படம் பயங்கர பெரிய ஹிட்டு. அந்த படத்துக்கு அப்புறம் வந்து உபேந்திரா நிறைய படங்கள் அதுக்கப்புறம் வந்தார். I think ஒரு விஷால் படத்தில் அவர் நடித்தார்னு நினைக்கிறேன். சத்தியம்னு நினைக்கிறேன், அந்த படம் பேர் சத்தியம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த படத்தில் தான் அவர் நடிக்கிறாரு. ஸோ அவருக்கும் all the very best, all the very very best to the crew.
for all the technicians, Anirudh and Sun Pictures. உண்மையிலே இந்த படத்தை ரொம்ப கிராண்ட் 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 ஆகிட்டாங்க. அதாவது ஃபிஃப்டியத் இயரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் அதே நாளில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கும்போது அதை மிகப்பெரிய கிராண்ட் ஆக்குனது சன் பிக்சர்ஸ் அவர்களுக்கு, கலாநிதி மாறன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சோம். இது எல்லாமே நாங்கள் ரசிகர்கள் சார்பில் நாங்கள் தெரிவிக்கிற நன்றி. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, நம்முடைய இந்த படத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில், இன்னும் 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 கொஞ்ச நேரத்தில் நமக்கு நாளைக்கு காலையில் ஆகும்போது அவங்களுக்கு அது ஈவினிங் டைமாக இருக்கும். எஸ், அவங்க ஈவினிங் டைமுங்கிறது பதிமூணாம் தேதி ஈவினிங் அமெரிக்காவில் அந்த படத்தை பார்த்துருவாங்க. இந்த படத்தை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் அவங்களும் தெரிவிக்க போகிறாங்க. So let us wait for that. எப்படி இருக்குன்னு let's watch Coolie. Get ready.